ஓம் நமோ நாராயணாய. இன்றைய திருப்பாவை பாசுரத்திலே அங்கன்மா ஞாலத்தரசர் என்று தொடங்கக்கூடிய இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழிந்து ஏலோர் எம்பாவாய். அழகிய பெரிய உலகத்து அரசர்கள் தங்கள் செல்வ ஆட்சி செருக்குகள் நீங்கி அகங்காரம் அழிந்து வந்து உன் பள்ளியறை கட்டிலின் கீழே கூட்டமாக நின்றிருப்பது போல நாங்களும் உன்னை சரணடைய வந்திருக்கிறோம். உனது கட்டிலிலே உள்ள கிண்கிணிகள் மலர்ந்தும் மலராத நிலையில் அழகுடன் அமைக்கப்பட்டிருக்கும் தாமரை பூக்களைப் போல உள்ள கிண்கிணிகள் உனது சிவந்த திருக்கண்கள் சிறிது சிறிதாக எங்கள் மேல் பார்க்க மாட்டாதா? சந்திர சூரியர்கள் உதித்தாற் போல அழகிய உன் இரு கண்களால் எங்களை பார்த்தால் எங்கள் பாவம் தொலைந்துவிடும் என்கிறார்கள். முன்பாட்டிலே மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணிமா போலே போற்றியாம் வந்தோம் என்று சொன்னார்கள். இந்த பாட்டிலே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல வந்து தலை பெய்தோம் என்கிறார்கள். அப்படி சொல்வதனாலே அந்த அரசர்கள் நீ அவர்கள் இழந்த ராஜ்யத்தை, உன்னிடம் தோற்ற ராஜ்யத்தை நீ கொடுத்து அவர்களை போகச் சொன்னால் போய்விடுவார்கள். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல, நாங்கள் வேறு புகலிடமின்றி உனக்கே அடிமைப்பட வந்தோம் என்று சொல்கிறார்கள். அம் கண் மா ஞாலம் என்றால் அழகிய இடமமைந்த பூமி என்று பெயர். அதாவது மிக உயர்ந்த பிறவியாகிய பிரம்மன் முதல் மிகச் சிறிய பிறவியாகிய எறும்பு வரை அனைத்து உயிர்களுமே தத்தமக்குரிய பொருட்களையும் அதற்கு நுகர்வதற்கேற்ற கருவிகளையும் பெற்றும் அனுபவிக்கும் இடமானது இந்த பூமியாகும். இறைவன் அப்படித்தான் படைத்திருக்கிறான். இந்த உலகம் மிகவும் பெரியது. இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெருமிதம் உண்டு. எறும்பு புற்றே எறும்புக்கு புற்றே அதன் உலகம், விலங்குகளுக்கு காடே அதன் உலகம், நமக்கு இந்த இந்த உலகமே உலகம். இப்படி அதனதன் இயல்புக்கு ஏற்றபடி பெருமிதமும் செருக்கும் அவ்வற்றுக்கு உண்டு. இந்த கர்வம் செல்வத்தாலும் அதிகாரத்தாலும் அரசர்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதனால அப்படிப்பட்டவர்கள் கூட, அந்த அரசர்கள் கூட காலப்போக்கிலே நாளடைவிலே தங்கள் அகம்பாவம் தலைக்கணம் நீங்கி ஆட்சியில் வெறுப்படைந்து உன்னிடம் சரணடைவதற்காக உன் பள்ளி அறைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக காத்திருப்பார்கள்.
அவர்களைப் போல எங்களுக்கும் எங்கள் இயந்திர வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டு நாங்களும் வேறு புகலிடமின்றி உன்னிடம் வந்திருக்கிறோம். அதுவும் உன் அரசு சபைக்கு அத்தாணி மண்டபத்துக்கு வரவில்லை. அங்கு எவ்வளவோ நிர்வாக பொறுப்புகள் இருக்கலாம், சந்திக்க இயலாமல் கூட போகலாம். அதனால் அந்தரங்கமான உன் பள்ளி அறைக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஒன்று கவனிக்க வேண்டும். தலை பெய்தோம் என்று சொல்லுகிறார்கள். தலை பெய்தோம் என்பது ஒரு அருமையான தமிழ் வார்த்தை பிரயோகம். நாங்க பட்ட சிரமங்களுக்கெல்லாம் பலன் பெற்றது போல ஒருபடியாக வந்து உன்னை அடைய பெற்றோம். அவர்கள் வேறு போக்கற்று புகுந்தார்கள். யார்? அரசர்கள் வேறு போக்கற்று புகுந்தார்கள் புகுந்தார்கள். நாங்கள் கைங்கர் கைங்கரியத்துக்காக வந்து புகுந்தனும் என்று சொல்கிறார்கள். இதற்கு உதாரணமாக பார்த்தால் வந்துதலை பெய்தோம் என்றால் பரதாழ்வான் ராமனை தேடி, ராமன் காட்டுக்கு சென்று விட்டான், ராமனும் லக்குவணனும் சீதையும் காட்டுக்கு சென்று விட்டார்கள் என்று கைகை சொல்ல கேட்டு ராமனை தேடி வருகிறான். பரதனும் சுமந்திரனும் வருகிறார்கள். வரும்போது தெற்கே வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது பரத்வாஜ முனிவரை பார்க்கிறார்கள். பரத்வாஜ முனிவர் கங்கை கரையில் இருக்கிற ஆசிரமத்திலே பார்த்து, கங்கைக்கு அப்புறம் சித்திரகூடத்திற்கு செல் சென்று பாருங்கள், அங்கு ராமபிரான் இருப்பார் என்று சொல்ல, இவன் அதே வழியிலே வந்து தேடி வந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கிறான். தேடி வரும்போது சித்திரகூடத்தை அடைந்த உடனே அவன் பரத்வாஜர் சொன்ன பெருமாள் இருக்கும் இடமான சித்திரகூடத்தை ஒரு வழியாக வந்து அடைந்து விட்டோம், தலைப்பெய்தோம் என்று சொல்கிறான். அந்த அளவுக்கு ஒரு அதற்கும் இதற்கும் ஒரு ஒரு கம்பேரிசன் என்று நீங்கள் பார்க்கலாம். அதே போல மற்றொன்றும் ஒரு உதாரணம் சொல்ல போனால், ராமாயணத்திலேயே சீதா பிராட்டியை தேடி அனுமன் செல்கிறான். அங்கே இலங்கையிலே சீதா பிராட்டியை பார்க்கிறான். சீதா பிராட்டி பேசும்போது ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் மரத்துக்கு மரம் தாவி திரியும் குரங்குகளுக்கும் சக்கரவர்த்தி மகனுக்கும் எப்படி ஒரு உறவு உண்டாயிற்று என்று கேட்கிறாள். அப்ப அனுமன் சொல்கிறான், மிகவும் ஒரு ஒரு உற்சாகத்துடன் ஒரு சந்தோஷத்துடனே, தேவி, சுக்ரீவன் ஏவியதை செய்யும் நாங்கள் குரங்குகள் தான், என்னிடத்திலே அந்த புற ரகசியங்கள் கூட சொல்லும்படியாக ஒரு நெருக்கமான ஒற்றுமை உண்டாயிற்று ராமசுக்ரீவர்களுக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் உயர்ந்தவர்களாகிவிட்டோம், தன்யனானோம் என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த மாதிரி ஒரு ஆச்சரியப்பட்டு சொன்னதாக ஒரு கருத்துக்கள் இருக்கிறது. அதற்தான் இந்த தலை பெய்தோம் என்ற அருமையான வார்த்தை பிரயோகத்திற்கு பொருள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து கிண்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே என்றது, சூரியன் உதித்தால் தாமரை பூ மலரத் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக விரியும் அல்லவா, அதை உதாரணத்துக்கு சொல்லும்போது கிண்கிணி, கிண்கிணி என்றால் சிறிய காலில் சதங்கைகள், சிறிய வாய் மட்டும் லேசாக திறந்திருக்கும், கிணிகிணி என்று மணி அடிக்கும், அது போன்று சொல்லக்கூடிய அந்த சதங்கை மணி, அதன் வாய் போல சிறிது சிறிதாக அலரும் மலருமாம் தாமரைப்பூ. அதுபோல மற்றொரு விளக்கம், கண்ணன் படுத்துள்ள கட்டிலிலே அழகாக கிண்கிணிகள் அமைத்திருக்கிறார்கள். அவை மூடியும் மூடாமலும் உள்ள தாமரை பூக்கள் போல அமைக்கப்பட்டுள்ளன என்ற ஒரு அர்த்தம். அதை போல கண்ணன் அதை கண்ணனின் திருக்கண்களுக்கு ஓமையாக்குகிறார்கள். எங்களை நீ உன் சிவந்த கண்களால் பொறுக்க பொறுக்க சிறிது சிறிதாக நோக்க வேண்டும், எங்களை அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆக நீரில்லாமல் வாடிய பயிர்களுக்கு பெருமழை பெய்து வெள்ளம் கோத்தால் பயிர் அழிந்துவிடும். சிறிது சிறிதாக பாய்ச்சினால் பயிர் பிழைத்து நன்கு வளரும். அதுபோல நீ முழு நோக்காக நோக்கினால் நாங்கள் பொறுக்க மாட்டோம் என்கிறார்கள். சிறிது சிறிதாக பார், எங்களை வாடிய பயிரை பிழைப்பிக்க வேண்டும் என்கிறார்கள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் என்று சொன்னது இறைவனின் கண்களிலே வெம்மையும் உண்டு, குளிர்ச்சியும் உண்டு. தீயவர்களிடம் அடியவர்களின் தீயவர்களிடமும் அடியவர்களின் விரோதிகளிடத்தும் அவனது கண் சூரியனைப் போல் வெம்மை பொழியும். நல்லவர்களிடத்தும் பக்தர்களிடத்தும் அவன் கண் குளிர் நிலவு போல குளிர்ந்து நோக்கும். அத்துடன் எங்களுடைய எங்களுடைய அஞ்சான இருளை அஞ்ஞான இருளை அகற்ற சூரியன் போல பிரகாசிக்க வேண்டும், எங்களுக்கு அருள் புரிவதிலே சந்திரன் போல் குளிர்ச்சியாகவும் நோக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். இங்கே ஒரு நயமான குறிப்பு பார்க்கலாம். இறைவன் அவன் ஒரே சமயத்தில் அவனால் தீயழ விழித்து கொண்டே தன்னொளியை அருளை குளிர்ந்து வழங்க முடியும். இறைவன் எங்கும் இருக்கிறான் என்று சொன்னான் பிரகலாதன். தூணில் இருக்கிறான், துரும்பில் இருக்கிறான் என்று சொன்ன பிரகலாதனுக்காக தூணில் உதித்தது நரசிங்கம். உதித்த நரசிங்கம் இரண்யனை கோபம் கொப்பளிக்க பார்த்து போரிட்டது. அதே நரசிங்க பிரான் பிரகலாதனை அடியவனை குளிர்ந்த பார்வையில் அருள் விழியால் நோக்கிய வண்ணம் இருந்ததாம். இறைவனின் பார்வையால் பாவமும் சாபமும் தீர்கின்றன என்பதை எங்கள் மேல் நோக்கிதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்து என்று குறிப்பிடுகிறார்கள். இங்கே இந்த பாசுரத்தின் உள்ளுரையாக வியாக்கியான கர்த்தாக்கள் கூறுவது இங்கே நோக்கத்தக்கது. எங்களுடைய தேக ஆத்ம அபிமானத்தை நீக்கி உன் தலைமையை அறிவித்து நீயே உபாயம் என்னும் ஞானத்தை உண்டாக்கி உனது உனக்கு கைங்கரியத்தையும் உண்டாக்கி இப்படி உன் கருணையால் பரமபக்தியை உண்டாக்கினாயானால் எங்களது உலக துக்கங்களும் உன்னை இழந்திருந்த துயரங்களும் நீங்கும் என்பது உள்ளுரையாகும். இந்த அளவில் இந்த பாசுர விளக்கத்தை நிறுத்தி மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். நன்றி.